ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இனிய பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 11-இலிருந்து 17 வரை உள்ள வசனங்களிலிருந்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு நயின் என்ற ஊருக்கு போகிறார். அங்கே இறந்து போன ஒரு இளைஞனுடைய உடலை அடக்கம் செய்வதற்காக எடுத்து கொண்டு போகிறார்கள். அதன் அவருடைய தாயோ அழுகிறார், கதறுகிறார். இதை பார்த்த இயேசுவுக்கு அவர் மேல் இரக்கம் வருகிறது. பாடையை நோக்கி சென்று பாடையை தொடுகிறார். தொட்ட உடனே பாடையை தூக்கி சென்றவர்கள் நிற்கிறார்கள். இளைஞனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திரு என்று சொல்லுகிறார். இளைஞன் எழுந்து உட்கார்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு இந்த அற்புதத்தை அதிசயத்தை செய்கிறார். இறந்தவருக்கு உயிர் கொடுக்கிறார். எப்படி இந்த நிகழ்வு நடந்தது? அந்த தாய் அவரிடம் போய் கேட்டாரா? அல்லது அங்கிருப்பவர்கள் யாராவது ஒருவர் போய் இயேசுவிடம் கேட்டார்களா, இந்த இளைஞனுக்கு உயிர் கொடுங்கள்? அப்படியெல்லாம் இல்லை. அந்த நிகழ்வை இயேசு பார்க்கிறார், இரக்கம் கொள்கிறார், உதவி செய்கிறார். அன்புக்குரியவர்களே, காண்கிற தேவனாய் இருக்கிறார். திருப்பாடலிலே நாம் படிக்கிறோம், அவர் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்தை உற்று நோக்குகிறார். கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். கடவுள் நம்மை அறிந்திருக்கிறார். திருப்பாடல் 139 நாம் படிக்கிறோம், கடவுள் நம்மை அறிந்தவராய் இருக்கிறார். இயேசானவர் அதைத்தான் உறுதி செய்கிறார். நீங்கள் கேட்பதற்கு முன்னமே உங்களுக்கு தேவையானது என்னதென்று உங்கள் வானக தந்தைக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்விலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன? நாம் பாவிகள், புண்ணியவான்கள் அப்படியெல்லாம் கிடையாது. நாம் துன்பங்களை கடவுள் பார்க்கிற பொழுது, வேதனையை பார்க்கிற பொழுது அவர் இறங்கி வந்து உதவி செய்கிறார். இதைத்தான் விடுதலை பயண நூலிலும் நாம் பார்க்கிறோம். இஸ்ராயல் மக்கள் எகிப்து நாட்டிலே துன்பப்படுகிற பொழுது, துயரப்படுகிற பொழுது அந்த துயரம் கடவுளுக்கு எட்டுகிறது. அவர்கள் கேட்கவில்லை. அவர்கள் படுகிற துயரத்தை பார்க்கிறார். உடனே வந்து மோசேவை அனுப்புகிறார். போய் அவர்களுக்கு விடுதலை கொடு, அவர்களை அழைத்து வா, அந்த நாட்டிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வா என்று சொல்லி மோசேவை அனுப்புகிறார். அன்புக்குரியவர்களே, கடவுளை பற்றி நாம் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். கடவுள் விடுதலை பயண நூல் 37வது அதிகாரத்தில் இப்படியாக கடவுளை பற்றி சொல்லுகிறார்கள். கடவுள் பேரன்பு கொண்டவர், பேரிரக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர், பொறுமையுள்ளவர், நம்பிக்கைக்குரியவர், நம்முடைய குற்றங்களையும் பாவங்களையும் மன்னிக்கிறவர். ஆக அப்படிப்பட்ட கடவுளை நாம் உணர்கிறோமா? அவருடைய பிரசன்னத்திற்குள்ளாய் இருக்க நாம் விரும்புகிறோமா? அவரோடு நாம் இருக்க விரும்புகிறோமா?
இன்னைக்கு பாருங்கள், ஊதாரி மைந்தன் அவங்க அப்பா கூட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. எப்போ அவங்க அப்பா விட்டு போனானோ அன்றைக்கி எல்லா கஷ்டமும் வருது. எல்லா கஷ்டத்தையும் அவன் அனுபவிக்கிறான். ஆனால் அவன் அறிவு தெளிந்தவனாய் திருந்துறான். நான் எங்கள் அப்பா வீட்டில் எப்படி இருந்தேன், இங்கே எப்படி இருக்கிறேன் என்று உணர்கிறான். அவங்க அப்பாவை நோக்கி போகிறான். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, கடவுள் எங்கு இருக்கிறாரோ அங்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவரால் முடியும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நம்ம அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறதுக்கு நிறைய பக்தி முயற்சிகள் செய்கிறோம். 9 நாள் நவநாள், 9 நவநாள், 13 நாள் நவநாள், இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும், இப்படி போகணும் அப்படி போகணும் என்ற வழிமுறைகளை எல்லாம் நிறைய பக்தி முயற்சிகளை எல்லாம் நாம் மேற்கொள்கிறோம். ஆனால் பைபிள் சொல்லுகிற காரியங்கள் என்ன? கடவுள் சொல்கிறத கேளு, கடவுளுக்கு உகந்தவனாயிரு, கடவுளை அன்பு செய், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். இன்னைக்கு இதை செய்ய மாட்டேங்கிறோமே. பைபிள், முழு பைபிளும் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? எல்லாத்துக்கும் மேலே கடவுளை அன்பு செய்யின்னு சொல்லி கொடுக்குது. கடவுளை நம்ம அன்பு செஞ்சாலே போதுமே. கடவுளை அறிஞ்சு அவர் அன்பு செய்தாலே, அவர் சொல்கிறத செய்தாலே போதுமே, அவர் மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்குவாரே. இடையிலே எந்த இடைத்தரகர்களும் தேவையில்லையே. இன்னைக்கு புனிதர்களையும் அன்னை மரியாளையும் நாம் எப்படி வச்சுக்கிறோம் இடைத்தரகர்களாக? மாதாவே எனக்கு இதை வாங்கி கொடு, இதை ஏன் நீங்கள் கடவுள்கிட்ட நேராக ஏன் கேட்க முடியறதில்ல? ஏன்னா கடவுள் சொல்கிறத நம்ம கேட்கறதில்ல. இப்போ அப்பா சொல்கிறத கேட்டோம்னா அம்மாவுடைய ரெக்கமெண்டேஷன் தேவையில்ல. அப்பா சொல்கிறத கேட்டோம்னா அண்ணன் தம்பியோட ரெக்கமெண்டேஷன் தேவையில்ல, அக்கா தங்கச்சியோட ரெக்கமெண்டேஷன் தேவையில்ல. எப்போ நம்ம கடவுள் பேச்சு அப்பா பேச்சை கேட்கலன்னா தான் மற்றவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை நமக்கு தேவைப்படுது. ஆக நமக்கு அவர் சொல்கிறத கேட்கணுன்ற விருப்பம் இல்லை. அவர் சொல்கிறத, அவர் மேலே அன்பு வச்சு அவர் சொல்கிறத கேட்டாலே போதுங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். இதைத்தான் இந்த அற்புதத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் அறிந்தவராக இருக்கிறார். அவர் நம்மளை பார்த்தா போதும். இப்போ பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்படுறோம், ப்ராக்டிக்கலாக பேசுவோமே. பையன் சொல்கிற பேச்சே கேட்கல, இப்போ கேட்குறதில்ல. ஆனால் அவனுக்கு ஒரு கஷ்டம்னா பெற்றவங்க பார்த்துட்டு கம்முன்னு இருப்போமா? அதுபோல தான் கடவுள் இரக்கமுள்ளவர், நம் பாவங்களை மன்னிக்கிறவர். நாம் ஒரு படி எடுத்து வச்சோம்னா அவர் 100 படி எடுத்து வச்சுட்டு வந்துடுவார். நம்ம ஒன்றை இழந்தோம்னா அவர் நமக்காக அதுக்காக 100 கொடுப்பார். இதைத்தான் இறைவசனங்கள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, கடவுளிடமிருந்து நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அவரை அன்பு செய்ய வேண்டும், அவரை நம்ப வேண்டும், அவர் சொல்வதை செய்ய வேண்டும். இதைத்தான் யோவான் நற்செய்தியிலே நாம் படிக்கிறோம். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் இருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். ஆக நாம் கடவுள் சொல்கிறத செஞ்சோம்னாவே போதும், கடவுளோடு இருந்தோம்னாலே போதும், எல்லாத்தையும் செஞ்சிருவார். மாதாவும் அப்படித்தான். காணாவர் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா மாதா கிட்ட போய் அந்த வீட்டுக்காரர் ரசம் தீர்ந்து போச்சம்மா, உங்கள் மகன்கிட்ட சொல்லி ஏதாவது செய்யுங்க அப்படின்னெல்லாம் யாரும் சொல்லலை. மாதா அந்த இடத்துல இருந்தாங்க, இயேசு அந்த இடத்துல இருந்தார். மாதா போய் இயேசுக்கிட்ட சொன்னாங்க, தேவையானது கிடைச்சிருச்சு. இன்றைக்கு இயேசுசாமி எங்கே இருக்கிறாரோ அங்கு மூவர் தந்தை தூய ஆவியார் இருப்பார். இந்த மூவரும் எங்கே இருக்கிறார்களோ அங்கே தான் மாதாவும் இருப்பாங்க, புனிதர்கள் இருப்பாங்க. இதை நம்ம புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறோம். நம்ம வீட்டில் ஃபோட்டோ மாட்டிக்கிறோம், ஃபோட்டோ வச்சுக்கிறோம், சுருவத்தை வச்சுக்கிறோம், கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த தீர்த்தத்தை வச்சுக்கிறோம், எண்ணெயை வச்சுக்கிறோம், பூவை வச்சுக்கிறோம், துணியை வச்சுக்கிறோம். அதில் எல்லாம் கடவுளுடைய பிரசன்னம் இருக்குதுன்னு நம்புகிறோம். பைபிள் அப்படி சொல்லலையே. இது என் உடல், இது என் ரத்தம். இறை வார்த்தை ஆதியிலே வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். இந்த வார்த்தை எப்படி மனு உருவானார்? தூய ஆவியினார். ஆக இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை கடவுளுடைய பிரசன்னம், உயிருள்ள பிரசன்னம் இறைவார்த்தையில் இருப்பதை நம்புகிறோமா? நற்கருணையில் இருப்பதை நம்புகிறோமா? தூய ஆவியாரில் இருப்பதை நம்புகிறோமா? கடவுளுடைய பிரசன்னம் நம்மோட இருக்கணும். தினந்தோறும் பூசைக்கு போனோம்னா தினந்தோறும் நற்கருணையை பெற்றுக்கொள்ளலாம். தினந்தோறும் திருப்பலிக்கு போகிறவர்கள் எவ்வளோ அருமையான காரியத்தை செய்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறார்கள். ஆண்டவருடைய உடலை தூய ஆவியாரால் இயேசுவின் உடலாக மாற்றப்பட்ட அந்த அப்பத்தையும் ரசத்தையும் இயேசுவின் உடலாக மாற்றப்படுகிறது தூய ஆவியினால். ஆக அதை இயேசுவின் உடலை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இது எவ்வளோ பெரிய அதிசயம். இது நமக்கு இன்னும் கத்தோலிக்கர்களுக்கு இந்த மாபெரும் அதிசயத்தை, மறைபொருளை உணர்ந்து கொள்ள முடியாமல் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய கத்தோலிக்கர்கள் போகிறாங்க, சுருவத்திட்ட பூ வைக்கிறாங்க, கயிறு கட்டுறாங்க, அது தொட்டியில் கட்டுறாங்க, எது வேணுமோ அதுக்கு எதை கட்ட சொல்லி வந்தாங்க. கடவுள் அப்படி சொல்லலையே. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிற எவனும் பெறுகிறான். உங்கள் பிள்ளை அப்பம் கேட்டால் கல்லை கொடுப்பீர்களா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களா? அப்படிலாம் சொல்கிறார். தீயோராகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க வல்லவரானால் கடவுள் தம்மிடம் கேட்போருக்கு எவ்வளவுதான் செய்ய மாட்டார் அப்படின்லாம் சொல்கிறார். அப்போ கடவுளுக்கு நமக்கு இருக்கிற உறவு வியாபார உறவு அல்ல, பிள்ளைகள் பெற்றோர் உறவு. அதனால தான் இயேசுசாமி விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று நமக்கு சொல்லி கொடுக்கிறார். அந்த உறவோட நம்ம கேட்கணும், உரிமையோட கேட்கலாம். உரிமையை கேட்கணும்னா கடமையை செய்யணும். நம்முடைய கடமை என்ன? கடவுளை அறிஞ்சு அவர் அன்பு செய்து அவர் சொல்கிறத கேட்கறதா நம்முடைய கடமை. இன்னைக்கு எதை செய்யாமல் நிறைய காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கஷ்டங்கள் துன்பங்கள் போக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மனுஷன்கிட்ட போகிறோம், மனுஷனுடைய தயவை நாடுறோம், இங்கே போகிறோம் அங்கே போகிறோம். இதை வச்சு நிறைய பேர் ஏமாற்றி உங்கள்கிட்ட இருக்கிற காசையெல்லாம் பிடுங்கிடுறாங்க. அன்புக்குரியவர்களே, இடைத்தரகர்கள் யாரையும் வைக்காதீர்கள். மாதா புனிதர்கள் எல்லாரையும் எதுக்காக நமக்கு சுரூபங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களை பார்க்கும் போதெல்லாம் அவங்க எப்படியெல்லாம் கடவுளை நம்பி வாழ்ந்தாங்கிறதுக்காகத்தான். அவங்கள பார்த்து நம்ம அவங்கள போல் வாழணுங்கிறதுக்காக தான்.
அவங்க வாழ்ந்த காலத்தில் கடவுளை நம்பி நிறைய அற்புதங்கள் அதிசயங்களை செய்தாங்க. இன்னைக்கு நாம் செய்யணும். அதற்காக தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதம் அதிசயம் இத்தனை காரியங்களை நமக்கு சொல்லி கொடுக்கிறது. கடவுளின் உயிருள்ள பிரசன்னம் நம்மோடு இருந்தாலே நம்முடைய துன்பங்கள் எல்லாம் எங்கோ போய்விடும், துயரங்கள் காணாமல் போய்விடும், கவலைகள் காணாமல் போய்விடும், கண்ணீரை அவர் துடைத்து விடுவார், நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய உயிருள்ள பிரசன்னமாகிய இறைவார்த்தையை நம்புங்கள், நற்கருணையை நம்புங்கள். இறைவார்த்தையை கடவுள் மணி உருவாக்கிய தூய ஆவியாரை நம்புங்கள். தூய ஆவியாரின் வல்லமை அவ்வளவு வல்லமை. கத்தோலிக்க கிறிஸ்தவர் பார்த்தீங்கன்னா தூய ஆவியை நம்புறதே கிடையாது, தூய ஆவியை பெற்றுக்கொள்கிறதும் கிடையாது. அல்லேலியா சொன்னாலே அவன் பெந்தகோஸ்து சபகாரன் சொல்கிற அளவுக்கு நம்ம கத்தோலிக்கர்கள் தூய ஆவியை பற்றிய அறிவிலே அறியாமையில் இருக்கிறார்கள். மனம் மாறுங்கள். ஆண்டவருடைய உயிருள்ள பிரசன்னம் என்றும் உங்களோடு இருப்பதற்காக திருப்பலிக்கு அடிக்கடி செல்லுங்கள், அடிக்கடி நற்கருணை பெறுங்கள். நற்கருணை பெறுவதற்கு ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், ஒப்புரவு அருட்சாதனத்தை செய்யுங்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.